அனைவருக்கும் வணக்கம். இந்த பில்டிங் 4 பெட்ரூம் உள்ளதுங்க. கோவை சரவணம்பட்டி கீரநத்தம் ஐடி பார்க்குக்கு அருகில் விற்பனைக்கு வந்துள்ளது. இது வந்து அருமையான புத்தம்புது பில்டிங். 4 பெட்ரூம் உள்ளதுங்க. கிழக்கு பார்த்த சைடு, கிழக்கு பார்த்த வீடும் கிழக்கு பார்த்தே கட்டியிருக்காங்க. கீழே 2 பெட்ரூமு, மேலே 2 பெட்ரூம், அப்படி 4 பெட்ரூம் உள்ள வீடு. கார் பார்க்கிங் 16.75க்கு 18 என்ற நல்ல பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. படி வெளிப்புறமாக இருக்குது. சுற்றி வர காம்பவுண்ட் சுவர் அருமையாக அமைச்சிருக்காங்க. நம்மளை சுற்றி வர அருமையாக எல்லா 4 பக்கமும் காம்பவுண்ட் சுவர் நம்ம சுற்றி போய் வர்றது மாதிரி இருக்குங்க. வாங்க பில்டிங்கில் போகலாம். ஹால் 10க்கு 16 என்ற சைஸில் அமைச்சிருக்காங்க. கிச்சன் 16க்கு 8 வித் டைனிங் நல்ல லாங் சைஸாக இது பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் 16க்கு 10 master bedroom with attached. Bedroom 8க்கு 16 with attach. வாங்க அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஹால் 16க்கு 16, கிச்சன் 10க்கு 10, டைனிங் 16க்கு 8, 16க்கு 8. பால்கனி வந்து 16.75க்கு 12.5 அடி என்ற விதத்தில் இது பண்ணியிருக்காங்க. பாருங்கள், மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 10 with attach. Second bedroom 8க்கு 16 with attach. இதனுடைய விலை வந்து 1.35 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது 1,35,00,000. பேசி தீர்மானிக்கலாம். விலை சற்று குறைய வாய்ப்பு உள்ளது. இது மாதிரி சரவணம்பட்டி, கீரநத்தம், கணபதி, கோவில்பாளையம், குன்னத்தூர் மற்றும் கோவையை சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு விலைக்கு வாங்க விற்க அணுகவும்.